ஆஹா, யாருமா நீ? சொர்க்கத்திலிருந்து இறங்கி வந்த தேவதை மாதிரி இருக்க. இந்த லக்கி உன் கூட தான் லைஃப் ஷேர் பண்ணணும்னு ஃபிக்ஸ் ஆயிட்டுமா. நம்ம கல்யாணத்தை எப்படி நடத்துறோன்னு மட்டும் பாரு. வீடியோக்கு நடுவுல ஆடு வந்த மாதிரி வந்திருக்க யாரா நீ?
அதே கல்யாணத்தை நடத்தலான்னு வந்தேன்.
யபா,
டேய், என் கண்ணு முன்னாடியே இவ்வளவு கடிச்சு தின்றுவ போல இருக்கு. இதுல டயலாக் எல்லாம் வேற விடுற. கன்ஃபார்ம்டா அது நீதான்டா. ஏய், அந்த கம்ப்ளைண்ட் ஃபைல் எடுத்துட்டு வாயா, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாம்.
என்னடா
ராத்திரி போலீஸ் வந்தாங்க சார், இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க.
அப்ப நம்ம அண்ணனுக்கு போனை போடு.
நாம இப்ப கோயம்புத்தூர்ல இல்ல, சென்னையில இருக்கோம்.
இந்த புடியா.
அப்ப ஸ்ட்ரைட்டா சிஎம்க்கு போனை போடு.
என்னடா பேசிட்டு இருக்கீங்க?
என்ன சார் அடிக்கிறீங்க? முதல்ல என்னை எது கூட்டிட்டு வந்தீங்க? ரேப்புங்கிறீங்க. என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது sir. I have 10 lakh followers. என் சேனல்ல இருக்கிற ப்ரோக்ராம்ல உங்களை லைவ்ல போட்டு துவச்சனா வெளியே போய் இனி தலை காட்ட முடியாது சார், புரிஞ்சுக்கோங்க. என் ரேஞ்ச் தெரியும் விளையாடக்கூடாது. கன்ஃபர்மேஷன் வேணும்னா டூ லக்கி சேனல் பாருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அமுக்கிடுங்க.
அமுக்க வேண்டியது பெல் ஐக்கான் இல்லடா, உன்னடா.
எஸ்ஐக்கெல்லாம் போய் பயப்படுறதுக்கு நான் சென்னைக்காரனா? கோயம்புத்தூர்ல இருந்து வரேன். கிளம்பு, போய் இன்ஸ்பெக்டர் வர சொல்லு.
இது கோயம்புத்தூர்ல ராஜா, சென்னை. இங்க இப்படிதான்டா இருக்கு. எவன் மாட்டினாலும் சரி, கையகால உடைச்சுதான் அனுப்புவேன்.
என்ன அடிக்கிற? இரு இரு இரு. யா பாபா பாபா, அப்படியே அங்க படம் ஓட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இன்னாமா பாத்துக்கிட்டு இருக்க.
கொய்யால.
நான் எதுவும் பண்ணலன்னு அவருக்கு சொல்ல வேண்டியது தானே.
சார், என்ன ரேப் பண்ணது இவன் தான் சார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இங்க கடிச்சது கூட அவன் தான். இதோ இங்கேயும் இங்க கில்லனா சார்.
அடடே, இதெல்லாம் தெரியாம பண்ணிட்டேனா? கொஞ்சம் கம்மியா குடிச்சிருந்தா என்ஜாய் பண்ணிருக்கலாம்.
ஏய் நிறுத்துறா. கிரிமினல் கிலோமீட்டர் தூரத்துல இருந்தாலும் ஸ்மெல்ல வச்சே கண்டுபிடிச்சிருவேன்டா அவனை. உன்னை புக் பண்ணியாச்சு, நீ காலி. அந்த புக்க குடியா, கேஸ ஃபைல் பண்ணிடுவோம்.
என்ன சார் சும்மா நான் கேசுங்கிறீங்க?
நீ இந்த பொண்ணை ரேப் பண்ணிருக்க.
யோ நிறுத்தியா, வாயை திறந்தா ரேப்பு ரேப்புங்கிற. இந்த பொண்ணை பாத்தியா?
ம்
ஆப்பிள் பழம் மாதிரி இருக்கா. பழத்தை எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க, பக்கோடா போட மாட்டாங்க. யோ, யாரையா உனக்கு இந்த வேலையை கொடுத்தது? நேத்து முந்தா நேத்து நான் எங்க இருந்தேன்னு தெரியணும்னா என் மொபைல் லொகேஷன் ட்ராக் பண்ணு, இல்லைன்னா சிசிடிவி கேமரா டேட்டா செக் பண்ணு. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா உன் டீமை கோயம்புத்தூர் அனுப்பு. வாடா போலாம்.
அடே, உனக்காக டீம் எல்லாம் அனுப்புற அளவுக்கு இங்க பட்ஜெட் இல்ல கண்ணு. ஆனா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
ஆ நரஹரி வணக்கம்.
ஏயா, நான் சொன்னல, அவங்க தான் இவங்க.
ம்
அந்த டிஎன்ஏ டெஸ்ட் நீ ஏதோ டெஸ்ட் பண்றனியே, அதை பண்ணிட்டேன்னா இவனை உள்ள வச்சு லாடம் கட்டிடுவேன்.
ஒரு பையனோட பர்மிஷன் இல்லாம டிஎன்ஏ டெஸ்ட் பண்றது இல்லீகல் சார்.
ஒரு பொண்ணோட பெர்மிஷன் இல்லாம கனவுல போய் ரேப் பண்றதும் இல்லீகல் தான்.
என்ன சார் லாஜிக் எல்லாம் பேசுறீங்க?
லாஜிக் எல்லாம் இங்க நல்லதா இருக்கு. ஏமா இவனை உள்ள கூட்டிட்டு போமா. நீயும் போமா, போமா.
ம் ம். அடே, அவனை உள்ள போட்டு 4 சாத்து சாத்துனா அவனே சொல்ல போறான்.
அடே, இந்த செல்போன் வந்ததுல இருந்து எல்லாரும் செலிபிரிட்டி தான்டா.
ஆ ஆ
அவன் ஏதோ யூடியூபராமா, அந்த பொண்ணு ஏதோ ஃபெமினிஸ்டாமா, அவன் ஏதோ வந்து அந்த பொண்ணு செஞ்சானா இந்த கேஸை சால்வ் பண்ணுன்னு அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சாவடிக்கிறான்.
ஓஹோ ஆ
நீ சீக்கிரமா அந்த ரிப்போர்ட் ரெடி பண்ணி கொடுத்தா நான் இந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணிடுவேன்.
சரி, ஒரு 5 நிமிஷம் உட்காரு.
ஆ சரிடா.
யாரோ பொறாமப்பட்டு இவளோட ஃபேக் நியூட் வீடியோவை ஆன்லைன்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. அதான் அவங்க டிஸ்டர்ப் ஆகி டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டாங்க.
அவ மறுபடியும் நார்மல் ஆகணும்னா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும் டாக்டர்?
ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது உங்க பொண்ணுக்கு கிடையாதுங்க, இந்த சொசைட்டிக்கு. அவங்க மாறுற வரைக்கும் இந்த அப்பாவிங்களோட வாழ்க்கை மாறாது.
சார், என்ன சார் இது? பிளட் டெஸ்ட்னா இவ்வளோ தான் எடுப்பாங்க, பாக்கெட் கணக்கில் எடுக்கிறாரு.
உன் பாடியில பிளட் ஓவர் ஃப்ளோ ஆகுதாமே, எல்லா ஓட்டையில இருந்தும் தார தாரையா கொட்டுதுன்னு புடிச்சுக்கிட்டாங்க. அடே நீ சூப்பர்டா. அப்படி உள்ள போன உடனே இப்படி ரிப்போர்ட்ஸ் வெளிய வந்துட்ட கொடு. Thanks டா.
ஏப்பா, பிளட் டெஸ்ட் எடுக்கிறது ஒன்றும் ஜெராக்ஸ் எடுக்கிறது கிடையாது. பேப்பரை சொன்னா காப்பி வரும்னு நினைக்கிறியா? கொஞ்சம் டைம் ஆகும்பா. நீ கிளம்பு, நான் அந்த கான்ஸ்டபிள் கிட்ட கொடுத்து அனுப்புறேன்.
சரி, நீங்க வாங்கப்பா.
சார், டெஸ்ட்னு சொல்லி பிளட் மொத்தமா இழுத்துட்டாங்க சார். தலை சுத்துது. ஒரு ஹேங் ஓவர் பெக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்.
ஹேங் ஓவர் பெக் என்ன, ரிப்போர்ட்ஸ் வரட்டும், உன்னை ஒரே அடியா ஹேங் பண்ணிடுறேன்.
பிரேக்கிங் நியூஸ். சென்னையை சேர்ந்த மகளிர் உரிமை போராளி லலிதான்ற பெண்ண கோயம்புத்தூரை சேர்ந்த யூடியூபர் லக்கி ஒரு நூதன முறையில பலாத்காரம் பண்ணி கர்ப்பமாக்கியிருக்காரு. அதோட ரிப்போர்ட் இப்பதான் எங்க சேனலுக்கு கிடைச்சிருக்கு. இந்த நியூஸ் இப்ப சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஏமா ஏமா அம்மா அம்மா, போய் தண்ணி விடுவோமா?
தெரிய வந்திருக்கு. போலீஸ் அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு பாப்போம்.
பிரெக்னன்ட் தான்.
எப்படி நடந்துச்சு, இது அவன் எப்படி பண்ணான்னு தெரிஞ்சுக்கலாம்.
வாமா, தண்ணி தெளி தெளி.
நம்ம ஊர்ல எந்த ஒரு பொண்ணுக்கு கஷ்டம் வந்தாலும் மத்தவங்களுக்காக போராடுற இந்த ஒரு பொண்ணுக்கே இப்போ கஷ்டம் வந்திருக்கும் போது இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சே தீரணும். ஒரு எடுத்துக்காட்டா இருக்க வேண்டியவங்களே தப்பு பண்ணி நம்மளோட சமூகத்தை கெடுக்கறாங்களா? எஸ், இந்த இஷ்யூ பத்தி பேசுறதுக்கு நம்ம கூட இருக்காங்க டாக்டர் பேபி, மகளிர் சங்க தலைவி ரூபா, அப்புறம் சிட்டி சாரும் இருக்காரு. அவங்க கிட்ட பேசலாம். ஒரு பொண்ணை தொடாம பிரெக்னன்ட் பண்றது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
No, actually pregnancy is the condition between conception and birth.
sir, medical report வந்துருச்சு sir.
என்ன பாம்ப்ளேட் போட்ட மாதிரி ஊரெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டியா?
அப்பெல்லாம் இல்ல சார், நான் யாருக்கும் கொடுக்கல.
யாருக்கும் கொடுக்காம டிவிக்கு எப்படிடா கிடைச்சது? இன்ஸ்பெக்டர் போன் பண்ணா நான் எப்படிடா சமாளிக்கிறது? இத பாரு, போன் பண்ணிட்டாரு.
செஞ்ச தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். வளர்ப்பு சரியில்லை, அவ்வளவுதான்.
சார்.
ஏன்யா உனக்கு அறிவு இருக்கா? விஷயம் வெளி வராம டீல் பண்ணுன்னு உன்கிட்ட சொன்னல.
சார், அது
என்னையா டிவில அந்த நியூஸ் ரிப்போர்ட் வந்துச்சா?
வந்துருச்சு சார். இப்போ என் கையில தான் இருக்கு.
என்ன இருக்கு அதுல?
நாம நினைச்ச மாதிரி அவ பிரெக்னன்ட் தான் சார். பிளட் சாம்பிள் கூட மேட்ச் ஆயிருச்சு சார்.
அந்த பையன் எங்க இருக்கான்?
இங்க தான் சார், என் முன்னாடி சேர்ல உட்கார்ந்திருக்கான்.
பாவம் டயர்டா இருப்பான்ல, கூல் ட்ரிங்க் சொல்லுங்க, குடிச்சிட்டு போவான்.
சரிங்க சார், ஒரு கூல் ட்ரிங்க் சொல்லியா சாருக்கு?
அச்சி இடியட். அவனை செல்ல தூக்கி போட்டு 2 நாள் வெளியே வர விடாம பாத்துக்கோ.
ஆகட்டும் சார்.
அந்த பொண்ணுக்கு ப்ரொடக்ஷன் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பு. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணு.
ஆகட்டும் சார்.
நான் வந்து பாத்துக்கிறேன்.
Okay sir. ஆ அப்பா. அடேய் இவனை உட்கார வச்சு கூல் ட்ரிங்க்ஸ் யாரா குடுக்குறீங்க?
சார்,
செல்லுல போட்டு துவைச்சு எடுங்கடா. இழுத்துட்டு போங்க இவனை.
எனக்கு நான் சொல்றத நம்புங்க Please sir.
துவைச்சு தொங்க விடுங்க. கூட்டிட்டு போங்க. இந்த பொண்ணுக்கு யாரும் இல்லன்னு நினைச்சிட்டு இருக்கியாடா? நான் இருக்கேன்டா.
ஐயோ 1000 ரூபாய் தரேன், போட்டு போடாதயா.
இத பாருமா, உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. உனக்கு எப்பவும் நான் இருப்பேன். நீ என்ன சொன்னாலும் சரி, உனக்காக என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா மாதிரி அவனை நான் என்கவுண்டர் பண்ணிடவா? இல்லனா உனக்கு ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து அவனை உன் கழுத்துல தாலி கட்ட வச்சிடவா? எதுனாலும் சொல்லு. நீ வீட்டுக்கு போய் யோசி. இதுக்குள்ள நான் எஃப்ஐஆர் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிட்டு உனக்கு ஃபோன் பண்றேன். சரியாமா? நீ இங்கே இருந்துன்னு வையேன், மகளிர் சங்கம் இங்க ஸ்டேஷனுக்கு வந்து போராட்டம் பண்ணுவாங்க. ஏமா இங்க வாங்கம்மா.
சார்,
இந்த பொண்ணை பத்திரமா வீட்டுக்கு கூட்டு போயிட்டு ப்ரொடெக்ஷனுக்கு நீங்களும் அங்கேயே இருங்க. கிளம்புமா, கிளம்பு.
நல்லா மாட்டி விட்டு எஸ் ஆயிட்டு இருக்கா இவள.
பெண்களுக்கு மரியாதை கொடுக்காத இவங்களெல்லாம் ரோட்டுக்கு நடுவுல தூக்கு போடணும்.
ஐயோ சூப்பர், போட்டுறலாம். ஒரே கேஸ வச்சு இந்த ஹரி ஊர்ல ஃபேமஸ் ஆக போறான்.
என்ன சார், இன்ஸ்பெக்டர் அவளை திட்டினதுக்கு அப்புறமா இப்படி சிரிக்கிறீங்க?
ஏய், இன்ஸ்பெக்டர் எப்பவும் திட்டிட்டு தான்டா இருப்பாரு. ஆனா இந்த மாதிரி கேஸ் எப்பயாவது ஒரு தடவை தான் வரும். இந்த கேஸுக்கு எந்த அளவுக்கு பப்ளிசிட்டி வருது அந்த அளவுக்கு நாமளும் ஃபேமஸ் ஆயிடலாம். ரிட்டையர்மெண்ட்டுக்குள்ள செலிபிரிட்டி ஆயிடுவோம்ல.
கண்டிப்பா ஆயிடுவீங்க sir.
Thank you
sir. நான் எந்த தப்பும் பண்ணல, வீட்டுக்கு அனுப்புங்க சார்.
இவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை போடணும்னு நினைக்கிறீங்க சார்?
இவங்களெல்லாம் சுட்டே கொல்லணுங்க. அவனுக்கு தண்டனை கிடைக்கிற வரைக்கும் நான் போராடுவேன்.
முடிச்சிடலாமா
சார்? புரிஞ்சுக்கோங்க சார்.
அப்போ பொறக்க போற குழந்தை அனாதை ஆகும்ல சார்?
அப்படிப்பட்டவங்களுக்காக தானே நாங்க இருக்கோம்.
என்ன சார், உங்க பையனை ரேப் கேஸ் புக் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் உட்கார வச்சிட்டாங்களாமா?
வீட்டுல பையனை வளர்க்க தெரியாது, ஸ்கூல்ல வந்து பசங்களுக்கு பாடம் நடத்திட்டு இருக்கான்.
ஏங்க, அதான் பண்டிகை வருது இல்ல, லக்கிய வீட்டுக்கு கூப்பிடலாம்ல. என்னங்க ஆச்சு?
அம்மா, ரிமோட் எங்க?
என்னடி ஆச்சு?
கோயம்புத்தூரை சேர்ந்த மகளிர் உரிமை போராளி லலிதான்ற பெண்ண கோயம்புத்தூரை சேர்ந்த யூடியூபர் லக்கி ஒரு நூதன முறையில பலாத்காரம் பண்ணி கர்ப்பமாக்கியிருக்காரு.
பெண்களுக்கு மரியாதை கொடுக்காத இவங்களெல்லாம் ரோட்டுக்கு நடுவுல தூக்கு போடணும். என்ன சொல்றாங்க? என் பையன் அப்படிப்பட்டவன் இல்ல, தப்பு பண்ணிருக்க மாட்டான். வாங்க போலாங்க, அவனை போய் வெளியே கூட்டிட்டு வரலாம் வாங்க.
எங்க போறது? ஸ்கூல்ல பசங்க தப்பு பண்ணா அங்கேயே அடிச்சு தண்டிப்போம். அப்படி இருக்கும்போது ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு வந்திருக்கான் இவன். அவனுக்கு தண்டனை கிடைச்சு தீரணும். நான் அவனுக்கு எத்தனையோ தடவை சொல்லியிருப்பேன், ஸ்கூல்ல நீ பாடம் நடத்துற மாதிரி இங்க வந்து பாடம் நடத்தாதன்னு சொல்லுவான். ஆனா இன்னைக்கு நான் ஒரு அப்பனா இல்ல, ஒரு டீச்சராகவும் நான் தோத்துட்டேன். வெளியே ஒரு ஆம்பளை தப்பு பண்ணானா வீட்டுல அம்மாவையும் தங்கச்சியும் தான் எல்லாரும் திட்டுவாங்க. இப்ப அவன் பண்ண வேலைக்கு இவளோட வாழ்க்கை என்ன ஆயிடுமோன்னு பயமா இருக்கு.
இன்னையோட உன் பையன் செத்துட்டான்னு நினைச்சுக்கோ. இனி அவனுக்கும் நமக்கு எந்தவித சம்மந்தமும் இல்ல.
ஹலோம்மா.
என்னடா ஆச்சு? டிவில உன்னை பத்தி என்னென்னமோ சொல்றாங்கடா.
அம்மா, இதெல்லாம் யாரோ வேணும்னு பண்றாங்கம்மா. நான் எந்த தப்பும் பண்ணல.
என்ன சொல்றது, உங்க அப்பா உன் மேல எவ்வளவு கோவமா இருக்காரு தெரியுமா? உன்னை பார்க்க கூட வரமாட்டேன்னு சொல்றாருடா.
ஏண்டி எங்க இருக்க?
இதோ இதோ வர்றேங்க. சரி, நான் உனக்கு அப்புறமா கூப்பிடுறேன்டா. பார்த்து பத்திரமா இரு.
ம், வைரல் ஆக வேண்டியவன் இப்படி ட்ரால் ஆயிட்டு இருக்க.
இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு இப்போ லலிதாவே நம்ம கூட இணைய போறாங்க. சொல்லுங்க லலிதா, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? இந்த பையனை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
இந்த பொண்ணு இதுக்கு லைவ்ல வந்தா?
இல்லங்க, அவர் யாருன்னு கூட எனக்கு தெரியாது.
யாருன்னே தெரியாம கர்ப்பமாயிட்டியாமா? தொடாம பண்றதுக்கு இது என்ன மந்திரமா? இவங்க சயின்ஸ் டெக்னாலஜின்னு சொல்லி என்னென்னமோ கதை விட்டுட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். உங்களுக்குள்ள உண்மையா என்ன நடந்ததுன்றத சொல்லு.
ஓ காட், அவர் யாருன்னு எனக்கு உண்மையாவே தெரியாது.
எதுவா இருந்தாலும் நான் துணையா இருக்கம்மா.
நீங்க நியாயம் பண்ணலைனாலும் பரவாயில்ல, இஷ்டத்துக்கு பேசி அநியாயம் பண்ணாதீங்க.
அந்த ரேப்பு கண்டிப்பா இவன் தான் பண்ணியிருப்பான்.
இவ வேணும்னு தானே போயிருப்பா, காசுக்காக தான் இந்த டிராமா எல்லாம்.
ஏற்கனவே அந்த பொண்ணு வருத்தத்துல இருக்கா. இந்த மாதிரி டைம்ல நீங்க அந்த பொண்ணு கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா இன்னமும் வருத்தப்படுவா. அது கரெக்ட் இல்ல.
நான் சொன்னதுல என்னங்க தப்பு இருக்கு? இடுப்ப புடிச்சாங்கிறாங்க, உதட்ட கடிச்சாங்கிறாங்க, அவன் எங்கெங்க கை வச்சான் என்னென்ன பண்ணாங்கிறத அந்த பொண்ணு தானே சொல்றா. ஏதோ பெரிய மனுஷனா விஷயத்தை தீர்த்து கட்டதானே நான் கேட்டேன்.
நிறுத்துங்க. என்ன உளறீங்க நீங்க? என்ன பேசிட்டு இருக்கீங்க? அந்த பொண்ணு எங்க மகளிர் குழுல இருக்கா. அவ ஒரு தப்பு பண்ணிடுவாளா சொல்லுங்க? ஏன் அதையே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க?
ஏன்டா லக்கி, என்ன இதெல்லாம்?
டேய், எனக்கு எதுவும் தெரியாதுடா.
இத பாரு, உன்னை சுத்தி வெளியே நெகட்டிவா மட்டும்தான் சுத்திக்கிட்டு இருக்கு. ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
சத்தியமா சொல்றேன், நான் எதுவும் பண்ணலடா. யாரோ வேணும்னு மாட்டி விட்டுருக்காங்க.
ஏன்டா நீ சேனல் இருக்குங்கிற தைரியத்துல நிறைய பேரை போய் நோண்டி இருக்கடா. ஆனா ஒண்ணு சொல்றேன், எனக்கு 100% உன் மேலதான் டவுட் இருக்கு.
என் கையில மட்டும் மாட்டினேன்னு வச்சுக்கோ, உன்னை வச்சு செஞ்சிருவேன்.
ஐ
ஏண்டா சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா பைத்தியக்கார நாய?
அட
ஏய், என்னடா அங்க சத்தம்? அவன் போனை புடுங்கி வையே.
ஐ, போன குடு, குடுன்னு சொல்றல, குடு குடுற, ஏய் குடுன்றல, குடு.
குடுக்க முடியாது. இரியா. யோ இரு. யோ, என்னையா இப்படி பண்ற?
எங்க இதுல பிடிச்சாங்க உன்னை? அந்த பேப்பரை குடு, குடுறா.
ஏய் ஹரே,
என்னடா பேர சொல்லி கூப்பிடுற?
உன் கதை இதோட முடிஞ்சது. ஹியூமன் ரைட் ஆக்ட்ஸ்ல உன் மேல கேஸ போட்டு என் சேனல்ல போட்டு துவச்சன்னு வை, போன சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் திரும்ப வந்துருவாங்க. உனக்கு இனிமே ஜெயில் தாண்டி பர்மனன்ட் அட்ரஸ்.
என்னடா லாயர் மாதிரி ரிப்போர்ட்டை கையில வச்சு பேசுனா பயந்துருவேன்னு நினைக்கிறியா?
என்ன பார்த்தா எப்படி தெரியுது? உன்னை கண்டிப்பா ஜெயிலுக்கு அனுப்ப தான் போறேன். இந்த ரிப்போர்ட்டை பாரு. நம்ம போன ஹாஸ்பிட்டல் பேர் என்ன? ஹர்ஷா ஹாஸ்பிட்டல். இந்த ரிப்போர்ட்ல என்ன இருக்கு? ஹர்ஷிதா ஹாஸ்பிட்டல். இது ஃபேக் ரிப்போர்ட்.
ஃபேக் ரிப்போர்ட் இல்லடா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா தான் இருக்கு. இரு, இப்போ என் நண்பனுக்கு கால் பண்றேன், கேளு, பேசுவான். அடே பிருத்திவி, நீ அனுப்பிச்ச ரிப்போர்ட்டை பார்த்தேன்டா. அதுல அந்த பொண்ணு பிரெக்னன்ட், பிளட் சாம்பிள் கூட மேட்ச் ஆயிருக்கு. ஆனா ஒண்ணு, உன் ஹாஸ்பிடல் பேர் மட்டும் தான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிருக்குல்ல.
நானா ரிப்போர்ட்ஸா? நான் எப்ப அனுப்புனேன்?
என்னடா சொல்ற? கான்ஸ்டபிள் கிட்ட நீ கொடுத்து அனுப்பல, ஒரு காப்பியை டிவி சேனல் கூட கொடுத்து அனுப்புனியடா.
டேய், அது என்ன பாம்ப்ளென்ஸ் நினைச்சிட்டு இருக்கியா எல்லாருக்கும் போட்டு தரதுக்கு? ஒரு நிமிஷம் இருடா, இப்பதான் ரிப்போர்ட்ஸ் கையில வந்திருக்கு. நான் உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறேன்.
நீ வாட்ஸ்அப்ல எல்லாம் ஒண்ணும் அனுப்ப தேவையில்லை. அந்த பொண்ணு பிரெக்னன்ட் தானே?
கிடையாது.
கிடையாதா?
அந்த பொண்ணு வெர்ஜின்.
வெர்ஜினா?
அந்த பொண்ணுக்கு எந்தவித ரேப் அட்டம்ப்டும் நடக்கல. இனி இந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்ஸும் உனக்கு தேவை.
என்ன சார் நடக்குது?
இவன் வேற அடுப்புல வச்ச பிரஷர் குக்கர் மாதிரி அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கான்.
செக்ஷன் 320 வாரண்டே கொடுக்காம ஒருத்தனை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்க.
இவன் செக்ஷன்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டான்.
செக்ஷன் 228 ஒரு
கோட்டை ஓபன் பண்றான். சாவி இங்க இருக்குடா.
இதோ வரேன்.
தனி நபரோட பெர்மிஷன் இல்லாம டெஸ்ட் நடத்தியிருக்க.
நானே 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 திறக்கிறாரு. இரு இரு. வாங்க தம்பி, வெளியில வாங்க, வாங்க போலாம்.
செக்ஷன் 329 ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டி மேல அலிகேஷன்ஸ் போட்டு டிஃபமேஷன் பண்ணிருக்க.
சேர் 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 அடியா. நீங்க உட்காருங்க தம்பி, உட்காருங்க உட்காருங்க.
செக்ஷன் 120 ஒருத்தர் மேல போய் கேஸ் போட்டு அவரை சூசைட் பண்ணிக்க தூண்டுறது.
நீங்க உங்க வேலையை பாருங்க.
அந்த கேஸ உண்மையில தான் போடணும். உன்னால நான் செத்துருவேன் போல. ஒரு தடவை நான் சொல்றது கேளு தம்பி.
Cool drink.
டேய் கூல் ட்ரிங்காண்டா எடுத்துட்டு வா. குடு
Thank you.
குடி தம்பி. விஷயம் என்னன்னா லக்கி தம்பி, அந்த பொண்ணா வந்து உன் மேல கேஸ போட்டா. நான் டெஸ்ட் எடுத்தேன், அவ்வளவுதான். எவனோ தெரியல ஃபேக் ரிப்போர்ட்டை எனக்கும் மீடியாவுக்கும் அனுப்பியிருக்கான். இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு சொல்லு? நான் என்னடா பண்ணட்டும் கண்ணா சொல்லு?
அவனை நடு தெருவுல நிப்பாட்டி சுற்றணும்.
ஆ ஏ
முதல்ல அதை நிறுத்து.
ஆ ம் ஆஃப் பண்ணிட்டப்பா.
நிறுத்த சொன்னது டிவியை இல்ல ஹரே, அந்த டிபேட்டை நிறுத்த சொல்ல.
பின்ன ஓ டிபேட்டா? அந்த பொண்ணு நமக்கு தெரிஞ்ச பொண்ணுதான். இதோ சொல்லிடுறேன், ஒரு நிமிஷம். Hello, SI Hari speaking here.
Yes, இந்த டாபிக்கை பத்தி பேசுறதுக்கு எஸ்ஐ ஹரி சார் கால் பண்ணிருக்காரு. அவரோட சின்சியாரிட்டி பத்தியும் அவரோட கோவத்தை பத்தியும் நாம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். பயோபிக் எடுக்கிற அளவுக்கு இருக்கிற பயோடேட்டா அவரோடது. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போமா?
இரு, ஸ்பீக்கர்ல போடுறேன்.
ஆ ஆ
ஹரி சார், நீங்க சொல்ல போற பதில்ல தான் அந்த பொண்ணோட எதிர்காலமே இருக்கு.
சொல்லிடுறேம்மா.
உங்களோட பதிலுக்காக தான் எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. சொல்லுங்க சார்.
நீங்க கேப்ப கொடுத்தா பேசலான்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்த நேரத்திலயும் உங்க சென்ஸ் ஆஃப் ஹியூமர் குறையவே இல்லை சார். சொல்லுங்க.
Thanks. அதெல்லாம் ஃபேக் ரிப்போர்ட்ஸ் தாம்மா. அந்த பையன் இருக்கானே, அவன் ரொம்ப குட் பாய். விஷயம் என்னன்னா, காலை கட் பண்ணிட்டாங்க தம்பி.
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. பூமி அழிய போகுதா? ஏலியன்ஸ் ஏற்கனவே பூமிக்குள்ள வந்துட்டு போயிருக்காங்களா? நாசா சொல்றது உண்மையா?
அதுக்குள்ளையா ரெடியா இருப்பாங்க போல.
இத பத்தி பேசுறதுக்கு நம்மளோட இப்போ இந்தியன் சயின்டிஸ்ட் இணைய போறாங்க.
உங்களுக்கு வேற வேலை வெட்டியே இருக்காதா? சேனல் மாத்துற மாதிரி ஈஸியா நியூஸ மாத்திருவங்கல்ல. இப்போ ஓகே வாடா தம்பி, இனி நிம்மதியா இருப்பல்ல?
இல்ல, என்ன என்கவுண்டர் பண்ணணும்னு சொன்ன அந்த வாயே நான் நல்லவன்னு சொல்லணும். அப்பதானே என் ஃபேன்ஸ் நம்புவாங்க.
ஏதோ சொல்ல வச்சிடலாம், இரு.
சொல்லுங்க சார்.
என்னம்மா அந்த பையன் அப்பாவின்னு சொல்லாமையே நியூஸ கட் பண்ணிட்டீங்க? அந்த பையன் அப்பாவின்னு சொல்லுங்கம்மா.
என்ன சார் பேசுறீங்க? இப்ப வரைக்கும் எக்ஸ்க்ளூசிவா டெலிகாஸ்ட் பண்ண இந்த நியூஸ நாங்களே ஃபேக்குன்னு சொன்னா எங்க சேனலோட மானமே போயிடும் சார். கீழே ஸ்க்ராலிங்ல போடலாம்.
Hello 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 hello. இந்தியால இது கஷ்டம் தம்பி. அதை தவிர வேற என்ன கேட்டாலும் பண்ணிடலாம். ஆனா ஒண்ணு தம்பி, நீ நிம்மதியா வீட்டுக்கு கிளம்பலாம். ஏன்னா உனக்கு இந்த கேஸுக்கு சம்பந்தம் இல்ல, இருக்காது எப்பவுமே.
சம்பந்தமே இல்லையா? காசு வாங்கிட்டியா? காசு வாங்கிட்டியா? அதுக்குள்ள வாங்கிட்டியா? எவ்வளவு கொடுத்தான் அவன்? 1000மா, 10,000மா, லட்சமா, 10 லட்சமா? சிச்சி, டிவில ப்ரோக்ராம் சேஞ்ச் ஆனப்பவே நினைச்சேன்டா நீ அவனுக்கு விலை போயிருப்பன்னு.
ஓ, ஒரு நிமிஷம் இருமா.
ஒரு நிமிஷம் நான் இருந்தா நீ அவனை அனுப்பிட்டு நான் தாயாகிறதுக்கு கன்வின்ஸ் பண்ணுவியா?
நீ பிரெக்னண்டே இல்லம்மா, வேணும்னு தான் எவனோ ஃபேக் ரிப்போர்ட் அனுப்பியிருக்கான். நீ 100% வெர்ஜினு. ஆமா, இங்க பாரு, ஃப்ரெஷ் ரிப்போர்ட் வந்திருக்கு இப்பதான், பாத்துக்கோ. Take it. அப்பாடா, நீ வெர்ஜின்னு தெரிஞ்சிருச்சு. இந்த தம்பிக்கும் கேஸ்க்கும் சம்பந்தம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. நீ கோயம்புத்தூர் கிளம்பு, நீ பைத்தியக்கார ஆஸ்பத்திரி கிளம்பு.
ம்
அச்சி, நீ உன் வீட்டு கிளம்பு. நிம்மதி. இனி எந்த பிரச்சனையும் இல்லைல்ல தம்பி.
என்ன பிரச்சனை இல்லைங்கிற? பிரச்சனை இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
என்னது?
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது. நம்ம 3 பேருக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனா ஒரே இடத்துல கூட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. என் பேரு, புகழ், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாசமா போச்சு. இப்போ அந்த பொண்ணாலே சொசைட்டியை ஃபேஸ் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாரும் அவளை ஒரு ப்ரெக்னெண்ட்டாக தான் பார்ப்பாங்க. இதெல்லாம் எவனோ வேணும் தான் பிளான் பண்ணியிருக்கான். இந்த மேட்டரை இப்படியே விட்டால் எவ்வளோ தூரம் போகும்னு நமக்கே தெரியாது. இது எல்லாத்தையும் நிறுத்தணும்னா நாம் அவனை பிடிச்சே ஆகணும்.
அவனை எப்படி தம்பி பிடிக்கிறது?
என்னை இங்கே கூட்டிட்டு வந்ததுக்கு ரீசன் யாரு?
இந்த பொண்ணுதான்.
அப்ப இவகிட்ட இருந்து ஆரம்பிப்போம். நீ நல்லா யோசிச்சு சொல்லு. என் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு யார் சொன்னது?
டாக்டர் தான் சொன்னாரு.
எந்த டாக்டர்?
எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டர். நீ அவனை பிடிச்சா உன்னோட ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும்னு சொன்னாரு. அது எப்படி சார்னு கேட்டதுக்கு
போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடு. உனக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ்க்கு அவங்களே ஹெல்ப் பண்ணுவாங்க.
அதனால தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
டாக்டர்னா ட்ரீட்மெண்ட் தான் பண்ண, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி சஜஷன் தராரு. மேட்ரு எங்கேயோ இடிக்குதே. சரி, அந்த ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு?
டி நகர்.
வாங்க கிளம்புவோம்.
யோ 408, உன் போன்ல ஓலா ஆப் வச்சிருக்க?
ஆ சார். ஆ இருக்கு சார்.
இவங்களுக்கு ஒரு கேப் புக் பண்ணு.
சரி sir.
Section 320 defamation, section 120 suicide பண்ணிக்கிறதுக்கு தூண்டுறது.
மறுபடியும் செக்ஷன் படிக்க ஆரம்பிச்சிட்டியா?
வண்டி எடு. என்ன எஸ் ஆகலான்னு பாக்குறியா?
நான் எப்படிப்பா வருவேன்? எனக்கு ஸ்டேஷன்ல டியூட்டி இருக்குல்ல.
நீ மட்டும் இப்ப வண்டி எடுக்கலன்னா நான் என் சேனல்ல லைவ் போவேன்.
என்ன மிரட்டுறிய? வர முடியாது.